அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய வட்டம் என்னும் தொடருக்கான பதிவு. அதாவது ravana kaviyam அந்த நூலினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கடந்த பதிவில் ஆசாரக்கோவை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் ravana kaviyam பற்றி, சரிங்களா, முழுமையான தகவல்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க நூல் அமைப்பிற்குள் செல்லலாம். ravana kaviyam ஆசிரியர் pulavar kulanthai. அடிப்படை கதை என்ன அப்படின்னா ராமாயணம். முதன்மை பாத்திரம் ராவணன். ராமாயணத்திற்கு எதிர்நிலை காவியமாக தன்மான இயக்க உணர்வின் வெளிப்பாடாக இந்த நூலை கருதுவார்கள். ஆசிரியர் pulavar kulanthai அவர்கள் வந்து தன்மான இயக்கத்தை சார்ந்தவர். அதனால் இந்த நூலினுடைய வெளிப்பாடு அந்த மாதிரி இருக்கும். இதனை அந்த நூலினுடைய முன்னால் அவர் என்ன கூறுகின்றார், தமிழர்களுக்கு காணிக்கை ஆக்கி உள்ளார். ஒவ்வொருவர் என்ன செய்வாங்க, தம்முடைய ஆசிரியருக்கு, தம்முடைய பெற்றோருக்கு, அந்த மாதிரி அல்லது இறைவனுக்கு படையல் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இவர் வந்து தமிழர்களுக்கு காணிக்கை ஆக்கி இருக்கின்றார். ஏன் இதை கூறுகிறேன் என்றால் யூஜிசி தேர்வு ஒன்றில் இந்த வினா அமைந்திருந்தது, அதனால் இதனை குறிப்பிடுகிறேன். சரிங்களா. இந்த நூல் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தடை செய்யப்பட்ட ஆண்டு ஜூன் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதன் பிறகு இந்த தடையானது நீக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்களா. இந்த நூல் இயற்றப்பட்டிருக்கின்ற பா வகை கலிவிருத்தம், கொச்சகம் முதலிய யாப்பு வகைகள். சரிங்களா. இப்ப இன்னும் ஆழ்ந்த கருத்தோட நூல் அமைப்பு அப்படிங்கிற பொழுது இந்த நூலில் ஐந்து காண்டங்கள் இருக்கின்றன, ஐம்பத்தி ஏழு படலங்கள் இருக்கின்றன, மூவாயிரத்தி நூறு பாடல்கள் பாயிரம் உட்பட இருக்கின்றன. சரிங்களா. இப்ப ஐந்து படலங்கள்னு சொன்னாங்க. ஒவ்வொரு படலமும் எத்தனை, அதாவது ஒவ்வொரு காண்டங்களும் எத்தனை படலங்கள்? தமிழக காண்டம் எட்டு படலங்கள், இலங்கை காண்டம் எட்டு படலங்கள், விந்தக் காண்டம் பதினோரு படலங்கள், பழைவிரி காண்டம் பனிரெண்டு படலங்கள், போர்க்காண்டம் பதினெட்டு படலங்கள். சரிங்களா. இந்த படலங்களுடைய உட்பிரிவு என்னென்ன அப்படிங்கிறது பாடல்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது என்னென்ன ஒவ்வொரு காண்டங்கள் வாரியாக. உதாரணமாக இப்ப தமிழ் காண்டம், ஒவ்வொரு காண்டமும் வந்து எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சுருக்கத்தை அவர் தலைப்பிலே கொடுக்கின்றார். சரிங்களா. அதன்படி பழம்பெரும் தமிழ் மரபை போற்றுதல் தான் தமிழக காண்டம். சரி, இதில் இருக்கின்ற பாடல்கள் தலைப்பு என்னென்ன? பாயிரம் வந்து ஒரு பாடல் இருக்கின்றது. தமிழக படலத்தில் ஏழு பாடல்கள், மக்கட்படலம் இருபத்தி இரண்டு பாடல்கள், தலைமக்கட்படலம் இருபத்தி ஏழு பாடல்கள், ஒழுக்கப்படலம் முப்பத்தோரு பாடல்கள், தாய்மொழி படலம் முப்பத்தைந்து பாடல்கள், கடல்கோள் படலம் நாற்பத்தி நான்கு பாடல்கள், இலங்கை படலம் ஐம்பத்தி ஒன்று பாடல்கள்.
சரிங்களா? ஆக மொத்தம் அமைந்தது இந்த எட்டு படலங்கள், இந்த பாடல்கள் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து இரண்டாவது காண்டம் இலங்கை காண்டம். அது எதை பற்றி கூறுகின்றது? இலங்கையின் சிறப்பு மற்றும் அங்கு வாழ்ந்த மக்களின் பெருமைகளை கூறுதல். ராவண படலம் எண்பது எழுபத்தி ஒன்பது பாடல்கள், உலாவியல் படலம் எண்பத்தாறு பாடல்கள், காட்சி படலம் நூற்று மூன்று பாடல்கள், கைகோட் படலம் நூற்று இருபத்தி இரண்டு பாடல்கள், திருமண படலம் நூற்று முப்பத்தி ஐந்து பாடல்கள், ஊர்மகிழ் படலம் நூற்று நாற்பத்தி ஒன்பது பாடல்கள், மனையறம் படலம் நூற்று ஐம்பத்தி நான்கு, அரசியல் படலம் நூற்று அறுபத்தோரு பாடல்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக விந்த காண்டம். அது எதை பற்றி கூறுகிறது? தென்னிந்தியாவில் இருக்கின்ற ராச கோபுரங்களை பற்றி அது விவரித்து கூறுகின்றது. இந்த படலம் நூற்று எழுபத்தி ஏழு பாடல்கள், ஆரிய படலம் நூற்று எண்பத்தோரு பாடல்கள், தசரத படலம் நூற்று தொண்ணூற்றி எட்டு பாடல்கள், அகப்பெரு படலம் இருநூற்று ஒரு பாடல்கள், தாடகை கொலை படலம் இருநூற்று ஆறு, காப்பு படலம் இருநூற்று பதினேழு, மிதிலை இருநூற்று இருபத்தி இரண்டு, தசரத சூழ்ச்சி படலம் இருநூத்தி முப்பத்தி எட்டு. இது தசரதன அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்களே. சரிங்களா? கான்புக்கு படலம் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு, மிதியடி பெற்று மீள் படலம் இருநூற்று அறுபத்தி ஏழு, தமிழகம் புகும் படலம் இருநூற்று எழுபத்தோரு பாடல்கள். இப்போ இதுல எப்படிலாம் வினாக்கள் வரும் பாருங்களேன். நான்காவதாக பழிபுரி காண்டம். ராவணன் பற்றிய பெருமைகளை கூறுவது இந்த காண்டத்தினுடைய நோக்கம். உருக்குலை படலம் இருநூற்று எழுபத்தி ஒன்பது பாடல்கள், கர்ண கொலை படலம் இருநூற்றி தொண்ணூற்று ஒன்று, செவிகோட் படலம் தொண்ணூற்று ஐந்து, திரைசை படலம் முன்னூற்று மூன்று, மனைத்தேடு படலம் முன்னூற்று பதிமூன்று பாடல்கள், நட்புக்கோட் படலம் முன்னூற்று தொண்ணூறு, கண்ணூறு படலம் முன்னூற்று முப்பத்தி ஏழு, சீதை துயருரு படலம் முன்னூற்று முப்பத்து மூன்று, வீடன படலம் முன்னூற்று முப்பத்து ஒன்பது, ஏவல் படலம் முன்னூற்று நாற்பத்தைந்து, அனும படலம் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு, படையெழுச்சி படலம் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பாடல்கள். சரிங்களா? அடுத்து இறுதியாக இருக்கின்ற காண்டம் போர்க்காண்டம். அது ராமன் மற்றும் ராவணன் இடையே நடந்த போரை பற்றி அது கூறுகின்றது. அதிகாயன தூது படலம் முன்னூற்று அறுபத்தைந்து, ஆய்வு படலம் முன்னூற்று எழுபத்தி ஒன்று, அடைக்கல படலம் ஐநூற்று எழுபத்தி எட்டு, உளவரி படலம் முன்னூற்று தொண்ணூற்று ஒன்று, போர்க்கோள படலம் முன்னூற்று தொண்ணூற்றி நான்கு, ஊர் முற்று படலம் நானூற்று நான்கு, அடுத்து முதற் போர் படலம் நானூற்று பதினெட்டு, இரவு போர் படலம் நானூற்று இருபத்தி ஐந்து, இரண்டாம் போர் படலம் நானூற்று இருபத்தி ஒன்பது, கும்பகர்ணன் கொலை படலம் நானூற்று முப்பத்தி மூன்று பாடல்கள், சேவை படலம் நானூற்று நாற்பத்தி ஓரு பாடல்கள், கையறு நிலை படலம் நானூற்று நாற்பத்தி ஆறு பாடல்கள், இரவியல் படலம் நானூற்று ஐம்பத்தி ஆறு பாடல்கள், ஒப்பந்த படலம் நானூற்று அறுபத்தி ஒன்பது. அடுத்ததாக முடிசூட்டு படலம் நானூற்று எழுபத்து மூன்று, ஊர்பழி படலம் நானூற்று எழுபத்து ஒன்பது, இருவாய் படலம் நானூற்று எண்பத்து நான்கு, மடக்குறு படலம் நூற்று அதாவது நூற்றி ஒரு பாடல்கள். சரிங்களா? அப்போ நம்முடைய இந்த இப்ப பார்த்த இந்த ravana kaviyam pulavar kulanthai அவர்களால் இயற்றப்பெற்ற இந்த நூலில் இத்தனை காண்டங்கள், அதாவது ஐந்து காண்டங்கள் இருக்கின்றன, மூவாயிரத்தி நூறு பாடல்கள் பாயிரம் உட்பட இருக்கின்றன என்பதை பற்றி நாம் பார்த்தோம் இப்ப. சரிங்களா அம்மா? இதுல எப்படிம்மா வினாக்கள் அமையும்? ஒண்ணு, இந்த ஏற்கனவே இரண்டு வினாக்கள் வந்திருந்தன ஒரே தேர்வுல இரண்டு வினாக்கள். எப்படின்னா இந்த காண்டம் எதை பற்றி கூறுகின்றது அப்படிங்கிற ஒரு வினா. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த படலங்கள் இருக்கு இல்லையா, இதை நான்கை கொடுத்து வரிசைப்படுத்துக அப்படிங்கிற அமைப்புல கேட்டிருந்தார்கள். அதே போன்று பார்த்தோம்னா ஏதேனும் ஒரு படலத்தினுடைய பெயரை கொடுத்து அது எந்த காண்டத்துல இடம் பெறுது அப்படிங்கிற வினாவும் ஒரு தேர்வுல வந்திருந்தது. இப்ப அது சமீபத்திய தேர்வுல வந்திருந்தது. சரிங்களா? அதனால இந்த பா காண்டங்கள் படலங்கள் ஆகியவற்றை வரிசையாக படித்துக் கொள்ளுங்கள். ஆஹ் மாற்றி மாற்றி கேட்டாலும் சொல்ல தெரியணும். அதே சமயத்துல எந்த காண்டத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாலும் சொல்ல தெரியணும் இப்ப. சரிங்களா? அதனால இந்த பதிவை வந்து இன்னும் இரண்டு முறை மூன்று முறை பார்த்து மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை, அதாவது நூல் அமைப்பு, ஸ்ட்ரக்சர் ஆஃப் புக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, நூல் அமைப்புன்ற பிளேலிஸ்ட் இருக்கு. சரிங்களா? அதுலயே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நூலும் நம்ம ஏற்கனவே கம்பராமாயணம் பார்த்துருக்கோம், சிவ சிந்தாமணி அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த நூல் அமைப்புகளை என்னன்ற பதிவு இதில் இணைக்கிறப்ப இணைத்து படியுங்கள். அதே சமயம் இவை இவை வந்து காப்பியங்கள் அந்த மாதிரி சார்ந்த இலக்கிய வகை இது போன்று பதினொன்று கணக்கு, எட்டு தொகை, பத்து பாட்டு இருக்கின்றன. அவற்றினுடைய பதிவுகளையும் நூல்களையும் இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.